இன்றைய மன்னா ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தின் பிற்பகுதி, இரண்டாவது பகுதி, நேற்றைய தினத்தின் தொடர்ச்சியாக தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளை நீ முடித்து தீருமட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளை நீ முடித்து தீருமட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். தாவீது சாலமோனை உற்சாகப்படுத்தும் போது என்ன சொன்னார்னா, கர்த்தர் உன்னோடு இருப்பாருன்னு சொன்னார். நேற்றைய தினத்துல பார்த்தோம். ஆனா இன்னைக்கு சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கு அடுத்த சகல கிரியைகளை நீ முடித்து தீருமட்டும். தாவீது சாலமோனிடத்துல சொல்லும்போது சொல்லுகிறார், உன்னை கர்த்தர் எதற்காக தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்கு. ஆகவேதான் தாவீது சொல்கிறார், கர்த்தருடைய ஆலயத்தை கட்டி முடிப்பதற்குரிய சகல காரியங்களையும் முடித்து தீரும் மட்டும். சாலமோனை குறித்து கர்த்தர் ஒரு நோக்கம் வைத்திருந்தார். அவன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும். அதே போல உங்களை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களை கொண்டு சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று வைத்திருக்கிறார். அதையெல்லாம் நீங்க செய்து முடிக்கும் வரைக்கும் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். நேற்றைய தினத்துல சொன்னேன், சாலமோன் வந்து இளைஞனாயிருந்தான். அவனுக்கு முன்பாக இருந்த வேலை பெரியதாய் இருந்தது. ஆனால் தாவீது சொல்றாரு, வேலை பெருசா இருக்கேன்னு கவலைப்படாத, நீ சின்னவனா இருக்கேன்னு கவலைப்படாத, கர்த்தர் உன்னோட இருந்து எல்லா வேலையும் செய்து முடித்து தருவார். இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற காரியங்களை பார்த்து நீங்க சில நேரம் யோசிக்கலாம், ஐயோ இவ்வளோ பெரிய வேலையை, இவ்வளோ பெரிய பொறுப்பை நான் எப்படி செய்ய முடியும்? நான் ஒரு சாதாரணமான ஆளு, எனக்கு அவ்வளோ படிப்பறிவு இல்லை, எனக்கு வந்து ஒரு அனுபவம் இல்லை, அல்லது என்கிட்ட போதுமான அளவு காசு இல்லை, எனக்கு போதுமான அளவு ஆட்கள் இல்லை, எனக்கு யாரையும் தெரியாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தான் இதை சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை கொண்டு செய்ய வேண்டியவைகளை உன்னை கொண்டே செய்வேன், சகலத்தையும் செய்து முடிக்கும் மட்டும் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரிடத்துல பலன் கேட்டு பலனை பெற்றுக்கொண்டே இருங்க. உங்களை கொண்டு செய்ய நினைத்ததை செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா? உங்களை கொண்டே செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையை விசுவாசித்து பற்றி கொண்டு இந்த நாளுக்குள்ளாக கடந்து செல்ல கிருபை தாரும். உம்முடைய பிரசனம், உம்முடைய ஞானம், உம்முடைய தைரியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தாரும். உம்முடைய பலனை தாரும். உம்முடைய தயவு உண்டாயிருக்கட்டும். யார் யார் உதவியெல்லாம் வரணுமோ எல்லாருடைய உதவியும் கொண்டு வாங்க ஆண்டவரே. வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருந்து அவங்களுக்கு உதவிகள் வரட்டும் ஆண்டவரே. எல்லா திசைகளிலிருந்து உதவிகள் வரட்டும். அற்புதங்களை செய்யுங்க. அவங்கள பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, பயத்தை எடுத்து போடுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.